ஹாய் விவோஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூ கூடிய ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவில் இன்றைக்கி இப்போ சொல்ல பார்த்தீங்கன்னா வந்து வழக்கம் போல் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடையை வந்து திறந்து வியாபாரத்தை பார்க்குறாங்க சரவணனும் பாண்டியனும். பாண்டியன் கிட்ட வந்து சரவணன் சொல்கிறாரு, அப்பா மயிலுக்கு வந்து நான் வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தது மயிலோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து லெட்டர் மூலியமாக அவங்களுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வந்து போகுதுங்க. வீட்டில் யாருங்க தங்கமயில் இருக்காங்களா, நோட்டீஸ் வந்திருக்கு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. அதை வந்து மயில் பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகி பயங்கரமாக அழுறாங்க. உண்மையாலுமே அவர் வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாருமா அப்படின்னு சொல்லி வந்து அழறாங்க. அதை பார்த்துட்டு மயிலோட அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் வந்து சும்மா இருக்காமல் போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து பாண்டியன் குடும்பத்து மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உன்னோட வாழ்க்கையை வந்து நாசம் பண்ணிட்டாங்க, வரதட்சணையாக சீர் வாங்கிட்டு வா, நகை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி என் பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணி அடித்து துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி மயிலோட அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா இன்ஸ்பெக்டரும் சரி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. ஒருத்தரை விடாமல் எல்லாத்தையும் வந்து வந்து எழுதிக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லார் பேரையும் வந்து மயிலோட அம்மா வந்து சொல்கிறாங்க. கொடுத்தோடனே அடுத்ததாக போலீஸ் வந்து பாண்டியன் வீட்டுக்கு போகிறாங்க. உங்கள் மருமக வீட்டு ஆளுங்க வந்து உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோமதி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. நாங்கள் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லி வந்து கோமதி சொல்கிறாங்க. ஆனாலும் வீட்டில் இல்லை எல்லாத்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியன் கடைக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியனையும் சரவணையும் அரெஸ்ட் பண்ணி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியலங்க. அதை வெயிட் பண்ணி நம்ம அடுத்த எபிசோடில் அதை பார்க்கலாம். ஸோ இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.